ஒரு கப்பளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு களைஞ்சு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வெண்ணெய் மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நீங்கள் மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் ஏற்கனவே இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது கூட இந்த மாவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக எவ்வளோ தண்ணி விட்டு அரைப்பீங்களோ அந்த மாதிரி மாவை அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா இதை கிளற ஆரம்பிக்கலாம். மிதமான தீயில வச்சு கிளறிக்கலாம். இந்த மெத்தடில் பண்ணுற மாவு பால் கொழுக்கட்டை, நார்மல் கொழுக்கட்டை, மோதகம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மாவு மெதுவாக இந்த மாதிரி ஹார்டாக ஆரம்பிக்கும். மாவு இந்த மாதிரி நல்லா திரண்டு வர்றப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஈர கை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் இருக்கணும். அப்படின்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மாவை இறக்கணுன்னே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இல்லாட்டி பொட்டேட்டோ மேஷர் வச்சு நல்லா மாவை இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால மாவு நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும் நமக்கு. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நல்லா இந்த மாதிரி கையால் ஒரு ஒரு நிமிஷம் பிசைஞ்சுக்கோங்க. இதை உடனே எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சு ஒரு ஈர துணி போட்டு நல்லா டைட்டாக கவர் பண்ணி வச்சிடுங்க. இல்லாட்டி காஞ்சு போயிடும். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு மாவை உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி விரல்களால் நல்லா ஷேப் பண்ணிங்கன்னா ஒரு கிண்ணம் மாதிரி இதுக்குள்ளார நம்ம பூரணம் எது வேணாலும் வச்சு ரொம்ப அழகாக பூரண கொழுக்கட்டை செய்யலாம். இந்த மாதிரி வேக வைக்கிற கொழுக்கட்டைகள் விரியவே விரியாது, உடஞ்சும் போகாது. அப்படியே ஷேப் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாவை சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருட்டிக்கிட்டோம்னா பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு, அம்மணி கொழுக்கட்டை அல்லது மணி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாவை இடியாப்ப அச்சில் போட்டு பிழிஞ்சு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பர் சாஃப்டான இடியாப்பம் கிடைக்கும். இடியாப்பம், கார கொழுக்கட்டை, ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை, மோதகம் எல்லாம் செய்யறதுக்கான ட்ரெடிஷ்னல் ரெசிபி இது. பதப்படுத்தின அரிசி மாவு செய்யறதுக்கு டைம் இல்லாதவங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். அரைக்கிறதுக்கு மாவு மிஷின் இல்லாதவங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.